நமஸ்காரம். நான் வெள்ளியங்கிரி ஹெர்பல்ஸ்லேருந்து நான் முத்துக்குமார் பேசுகிறேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் வந்து இதான் ஆவாரம் பூன்னு சொல்லுவாங்க. இந்த ஆவாரம் பூ நல்லா பூத்துருக்கு. இது நம்மளோட மூலிகை எண்ணெய் இருக்கு இல்லையா, 25 மூலிகைகள் போட்ட தலைக்கு தேய்க்கிற எண்ணெய் கொடுக்குறோம். அது இந்த அளவுக்கு பலன் தர்றதுக்கு மெயினான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தோட்டத்தில் வந்து சிறுவாணியில் விளையிற மூலிகைகள், வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் தான் எங்கள் தோட்டம் இருக்குது. அந்த சிறுவாணியில் எல்லாமே இந்த மூலிகை எல்லாம் விளையிறனால தான் இந்த அளவுக்கு அதோட மூலிகைகளோட முழு பலனும் நமக்கு தருது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள் எவ்வளோ தூரம் பூ பூத்துருக்கு. மற்ற பகுதியில் மூலிகைகள் வளர்கிறதுக்கும் நம்ம வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்தில் விளையிறதுக்கும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தூரம் வித்தியாசம் இருக்கும். இது சரியான அளவில் நம்ம மூலிகையெல்லாம் எடுத்து நம்ம ஹேர் வாஷ் பொடி பண்ணுறோம். இந்த மாதிரி ஒரு 15 விதமான பொருட்கள் வந்து நம்ம மதிப்பு கூட்டி நேரடியாக வந்து உங்களுக்கு கொரியர்லேயே அனுப்பிடுறோம். நம்ம பொருட்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு பலன் தர்றதுக்கு முக்கியமான காரணம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த மூலிகை எல்லாமே நம்ம சரியாக அதில் சேர்க்கறனால தான். இது எல்லாமே இந்த ஆவாரம் பூ, இந்த ஆவாரம் பூ எல்லாமே குளியல் பொடியிலையும் சரி, நம்ம தலைக்கு தைக்கிற ஹேர் ஆயிலையும் இது எல்லாமே நம்ம சேர்க்குறோம். நமஸ்காரம்.